மாடு மேய்ச்சி என் பொண்ணு பிஏ படிக்குது.
எப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்து நாலே நாள் தான்ப்பா ஆச்சு. நல்லா பார்த்துக்குறோம், நல்லா தங்கமான பையன்னாங்கப்பா. அவன் ஆன்லைன் ரம்மி ஆடுறவன், கஞ்சா குடிக்கி நல்லா ஃபுல்லாக குடிக்கிறவன்னு எங்களுக்கு தெரியாதுப்பா.
ம்.
மாடு மேய்ச்சி படிக்க வச்சு
என் சொந்தக்காரரே
அவருக்கு முப்பத்தி ஏழு வயசுன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியுமாம்மா?
தெரியாதுப்பா எனக்கு.
ஆ.
முப்பத்தி ரெண்டு வயசு தான்ப்பா சொன்னாங்க.
ஆ.
முப்பத்தி ஏழு வயசு ஆகுது.
முப்பத்தி ரெண்டு வயசுன்னு தெரியாதுப்பா எனக்கு.
ஆ.
முப்பத்தி ரெண்டு வயசுன்னு தான்ப்பா சொன்னாங்க.
நாலு வயசா கல்யாணம், நாற்பது வயசுல நான் கல்யாணம் பண்ணி பொண்ணு பத்தி படிக்க சொல்லிச்சே பைத்தியம்.
சரின்ட்டு நான் ஒத்துக்கினேன்ப்பா. நான் ஒத்துக்கின்னு என் பொண்ணுக்கு எப்படியோ ஒன்று நல்ல மாதிரியாக கல்யாணம் நடக்கணும், எல்லாம் தாயை நினைக்கிற மாதிரி கல்யாணம் பண்ணணும், குழந்தை குட்டி வரணும், என் பொண்ணை நான் சந்தோஷமாக வச்சுக்கணுன்னு தான்ப்பா நினச்சேன்.
ஆ.
ஆனால் அந்த பாவி
கல்யாண நாள்லேருந்து உங்ககிட்ட எதனா சொன்னாங்களா உங்க பொண்ணு?
சொல்லிச்சுப்பா.
ஆ.
அவன் கேட்குறானாமாப்பா, என்ன அஞ்சு சவரம் போடுறேன்ட்டு நாலு சவரம் தானே போட்டாங்க உங்கள் வீட்டில், நாலு சவரம் தானே போட்டாங்க.
என்னன்னு கேட்குறாங்களா? ஆ.
அதே கேட்குறான். நான் ஏசி குத்துருந்தா அந்த வீடு அனலாக இது போட்டிருக்கலாம்ல, தரேன்னு உங்கள் அப்பா எந்த வாயில சொன்னான்?
ஓ! ஆ.
ஏசி தரலையே, அதையே கேட்டு டார்ச்சர் பண்ணுறானா.
ம்.
என் பொண்ணுக்கு அவங்க அவங்க வீட்லேருந்து ஒரு கால் சவரம் மோந்திரம் போட்டாங்கப்பா.
ம்.
நானும் மாப்பிள்ளைக்கு ஒரு கால் சவரம் மோந்திரம் போடணும்னு அவனுக்கு மோந்திரம் போட்டேன்ப்பா. என் பொண்ணு கையில் இருக்கிற மோந்திரத்தை கூட அவங்க உருவிக்கணும்பா. உருவிக்கின்னு எல்லாத்தையும் எனக்கு உருவி துண்ணுட்டு என் பொண்ணை கொடுமைப்படுத்துகிறாங்க.
அங்க யார் யாரெல்லாம் அந்த மாதிரி கொடுமை பத்துனாங்கம்மா?
அவங்க ஓரவத்தி, அவங்க மாமியார், அவங்க ஓரவத்தி, அவங்க மாமியார், அவங்க மாமனார், அவங்க வீட்டுக்காரன், அவங்க மூத்தார் அஞ்சு பேர் சொல்லிச்சுப்பா.
அப்படின்னு உங்க பொண்ணு உங்ககிட்ட சொன்னாங்களா? ஆ.
ஆள் ஆளுக்கு அது அங்கே வந்து சுற்றுற பொம்பளைங்க எல்லாமே சொல்லுதுங்களாம்.
ம்.
ஆரம் போட்டுருந்தா நல்லாயிருக்கும், உருவம் நெக்லஸ் மட்டும் போட்டு அனுப்பிச்சாங்களே, அதுலேயே ஒரு சவரம் கம்மியாக போட்டாங்களே, இவங்க ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க, ஏன் ஏசி தரேன்ட்டு தராது போயிட்டாங்க.
ம்.
மாடு மேய்ச்சி படிக்க வச்சுருக்கான்.
எப்பா நான் மாடு மேய்ச்சி ரெண்டு பசங்களை படிக்க வச்சேன்பா. என் பொண்ணு பிஏ படிச்சிருக்குதுப்பா.
இப்ப வீட்டுக்கு வந்து உங்ககிட்ட என்ன சொன்னாங்கம்மா?
அதான் என்னை கொடுமைப்படுத்துறாங்க. அந்த ஒரு சவரம் போடல, அந்த ஏசி வாங்கி தரல, என்னை கொடுமைப்படுத்துறாங்க.
அதுக்கப்புறம் எப்ப இந்த இந்த மாதிரி நடந்தது?
நைட்டுப்பா இன்னைக்கு மத்தியானம் எட்டு மணிக்கு நான் நைட் எட்டு எட்டு மணிக்கு சோறு போடுறேன்ப்பா ரெண்டு பேருக்கும் புருஷன் பொண்டாட்டிக்க.
ஆ.
எட்டு மணிக்கு சோறு போட்டு எட்டரை மணிக்கு அவங்க பெட்ரூமுக்கு போயிடுறாங்கப்பா ரெண்டு பேரும்.
ம்.
நானும் எங்கள் பொண்ணு சின்ன
அப்ப சம்பவம் நடந்த அன்னைக்கு அவர் மா- அவர் மாப்பிள்ளையும் இங்கதான் இருக்காரு.
இங்கே தான் இருக்கிறாருப்பா.
ஆ.
என்னதான் பண்ணா என் பொண்ணை என்ன செய்தான்னு எனக்கு தெரிலப்பா. நேரம் எப்போ வந்து ஒரு பத்து மணி இருக்குமா, நான் நல்லா கா சளி பிடிச்சின்னு வந்து மாத்திரை போட்டுக்கினேன். தூக்கமாக வந்து தூங்கிட்டுமா நான். ஒரு பத்து மணி இருக்கும்பா. நேத்தி வந்து ஏம்மா அது லோகேஷ் பாத்ரூமில் போய் கதவு சாத்தி ரொம்ப நேரம் ஆச்சு, அம்மா திறக்கவே இல்லை, என்னன்னு கொஞ்சம் பாருமா அண்ணா. வந்து நான் ஏம்மா லோகேஷே திறடா திறடான்ற திறக்கவே இல்லை. எப்பா உடைப்பா என்னதான் பண்ணுது பார்க்கலாம். நான் உடச்சா என் பொண்ணு செத்து போய் போனமா தொங்குது ஐயா. என் பொண்ணு பணமா பாக்குறப்பா, எந்த பாவிக்கும் அந்த கரும்பு வரக்கூடாதுப்பா. தவமா தவம் இருந்து பிறந்த குழந்தை என் கண்ணு எதிர பொணமா தொங்குதுப்பா. லோகேசம்மா லோகேசம்மா நடிக்கிறாப்பா அவன். அவன் என்ன பண்ணானே தெரியல. சும்மா சாவறதுக்கு அவனை பைத்தியக்காரியப்பா, பிஏ படிச்சிருக்கிறப்பா, முட்டை எல்லாம் இல்லைப்பா. சனியை முடிச்சவனுக்கு கிழவனுக்கு ஏற்ற மாதிரி நான் பொண்ணை கொடுக்க போயிட்டேன்பா.
அவனுக்கு தெரியலப்பா குழந்தைய எப்படி நடத்துறதுன்னு பிச்சு பிடுங்கி போட்டான்பா. என் குழந்தைய ஏமாத்தி கல்யாணம் பண்ணாம்பா.
வயசு கம்மியா சொல்லி ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டாங்கன்றீங்களா?
வயசு கம்மியா சொல்லி ஏமாத்தி முப்பத்தி ரெண்டு வயசு தான்ப்பா சொன்னாங்க.
ம்.
அதிகமா சொல்லப்பா, வெறும் முப்பத்தி ரெண்டு வயசுன்னாங்கப்பா. நான் ஏமாந்துட்டேன்பா. ஏம்மா உனக்கு இருபத்தி நாலு வயசாகுது, உன்னோட நம்ம ஆறு ஏழு வயசு பெரிய
இப்போ இன்னைக்கு இப்போ அவங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுன்றீங்க?
தூக்குல போடணும்பா. என் பொண்ணு செத்து நான் எப்படி காதுறேன், அவங்கள தூக்குல போட்டுதான் போறேன். எனக்கு வரதட்சணை இனி யாரு கேட்டாலும் அவங்களையும் தூக்குல போடணும்பா. வரதட்சணைன்னு எடுத்தாவே அவங்கள தூக்குல போட்டுடணும்பா. அந்த வரதட்சணை கேட்கறவங்க எல்லாரையும் தூக்குல போடுங்கப்பா. கேட்டவங்க ஒரு ஒரு பொண்ணுக்கும் வாழ்க்கை கிடைக்காம தங்கம் விற்கிற விலைக்கு வாழ்க்கை கிடைக்காம சாவுங்கப்பா. என் பொண்ணுக்கும் தங்கம் விற்கிற விலைக்கு தங்கம் வாங்க முடியாம தான்ப்பா ஒரு சவரத்துல பெண்டிங் வச்சுட்டேன் நானு. நாலு சவரம் போடலப்பா, ஒரு சவரம் போடணும். அந்த ஒரு சவரத்துக்கு என் பொண்ணு உயிரை பிடிக்கிட்டாங்கப்பா. சாமி போயிட்டு வாப்பா.